ஒரு தலைவன் கரெக்டா ஸ்ட்ராங்கா நல்லவனா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சி ஒரு நல்ல கட்சியா இருக்க போது.
ஒண்ணுமே தெரியாம விளையாடிட்டு இருந்த பையன் ஒரு திரைப்படம் எடுத்து பழக்கி வந்த பையன். மொழி இன உணர்வு, தமிழ் தமிழர்னு இதை கற்பிச்சு கொடுத்தது சின்ன வயசுலேருந்தே இந்த இனத்தின் மீதும் மொழியின் மீதும் பற்று பெரிய அளவுக்கு உணர்வு வந்தது. அரியமதி, சுபவீரபாண்டியன், கொளத்தூர் மணி இந்த மாதிரி ஆளுங்களோட பழகும்போது திருப்பி அண்ணன் திருமாவளவன் போன்றவருடைய உறவு வரும்போது இது பெரிய அளவுக்கு தெரியுது. ஒரு இனம் கண்ணு முன்னாடி போராடிட்டு இருக்கு, என் இனம் மொத்தமா சாகுது. அங்க வரும்போது தான் நம்ம வந்து பாக்குறோம், என்னடா இப்படி சாதி மதங்களா பிரிஞ்சு நடந்ததாலதான் நம்ம இது பண்ணிட்டோம். என் சாதிக்காரன் மேல அடி விழாத எனக்கு வலிக்கல, என் மதத்தின் மீது அடி விழாத வரை எனக்கு வலிக்கல. அப்ப இங்க ஒரு சாதி தலைவன் சிலையை உடைச்சா கூடுறவன், ஒரு சாதி பெண்ணின் மானத்தை கெடுத்தா கூடுறவன், அங்க இசைப்பிரியாவின் மானபங்கப்படுத்தி கொலை செய்யப்பட்டதுக்கு வரல. அப்ப தமிழனுங்கிற இன உணர்வே இல்லை. இங்க திட்டமிட்டு சாதி பற்று மதப்பற்று ஊட்டப்பட்டிருக்கு, மொழி பற்று இனப்பற்று இல்லை. அப்ப இந்த இடத்துல இருந்தா நாங்க பிறக்கிறோம், வேற வழி கிடையாது. சாதியா மதமா பிளந்து பிரிந்து நின்று வலிமையை பெற முடியல. அப்ப நம்ம இந்த சாதி மத உணர்வை கடந்து தமிழனுங்கிற தேசினத்தில் இணைந்தால்தான் வலிமையை பெற முடியும், அரசியல் வலிமை பெற முடியுங்கிற ஒரு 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 வரலாற்று நிர்பந்தத்துல தான் இந்த வேலையை நாங்க செய்ய வரோம்.
அங்க ஒருத்தன் கிளம்பி வருவான், அடிபட்டு நொந்து நூலாயி அவன் லீடரா மாறுவான்.
நீங்க இந்த இடத்துல வந்த உடனே நாங்க இப்பதான் நாங்க சாதி மதத்தை விட்டு ஒவ்வொருத்தனா தமிழன் ஒன்று கூட்டிட்டு வந்துகிட்டு இருக்கோம். எத்தனை நாளைக்கு நீங்க தமிழன் தமிழன் வச்சு பூச்சாண்டி கேட்டுவீங்கன்னா நாங்க என்னத்தை காட்டி?
இப்ப எந்த இடத்துல எல்லாம் சாதி மதத்தை விட்டு வந்திருக்காங்க எனக்கு சொல்லுங்களேன். நீங்க சாதி மதத்தை விட்டு விட்டு தமிழர்களாக வந்த இடங்களை எனக்கு 1 2 சொல்லுங்க.
என் கூட நிக்கிற அத்தனை பிள்ளைகளும் அப்படிதாங்க வந்திருக்கேன். வந்த நீ எப்படி சொல்றீங்க? 2 லட்சம் பேர் திருச்சியில கூடினார். அவ்வளவு பேரும் இன்னைக்கு என் பக்கத்துல இருக்க எல்லா இளைஞர்களும் சாதி மத உணர்ச்சியை சாகடிச்சுட்டு தமிழனுங்கிற இன உணர்வுக்குள்ள கூட நிக்கிறவன் தான் என் தம்பி.
தர்மம் தாங்க ஜெயிக்கும், நியாயம் தாங்க ஜெயிக்கும், ஆனா கொஞ்சம் லேட்டா ஜெயிக்கும்.